ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பாரம்பரிய முறைப்படி நல்ல பெர்ஃபெக்டான சூப்பரான சுழியம் எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை சுய்யம் சுசியம்னு ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. இது மேல் லேயர் நல்ல மொறு மொறுப்பாக உள்ள அந்த இனிப்பு பூரணத்தோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சுவையாக இருக்கும். இதை பண்டிகை நாட்களில் பிரசாதமாக வீட்டில் செய்வாங்க. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல மேல் மாவுக்கு நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் மற்ற பொருளை அளந்துக்கோங்க. இதுக்கு ரேசன் பச்சரிசியும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது அதே கப்பால் கால் கப்புக்கு கொஞ்சம் கூட உளுந்து சேர்த்துக்கலாம். அதாவது ஒரு கப் பச்சரிசி, கால் கப்புக்கு கொஞ்சம் கூட உளுந்து. இப்போது இதை ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவுனதுக்கப்புறமா இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிறீங்கன்னா ஒரு மணி நேரம் ஊறினாலே போதுங்க. மிக்சியில் அரைக்கிறீங்கன்னா ரெண்டு மணி நேரமாவது ஊற வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அது நல்லா நைஸாக அரைப்படும். இப்போ இது ஊறட்டும். இப்போ பூரணத்துக்கு நம்ம கடலைப்பருப்பை ஊற வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இதில் இன்றைக்கி தேங்காயெல்லாம் சேர்க்க போகிறோம். அதனால் முக்கால் கப் கடலைப்பருப்பு போதும். நீங்கள் தேங்காயெல்லாம் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா ஒரு கப் கடலைப்பருப்பாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கடலைப்பருப்பை ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துட்டு இதுலேயும் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதை ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு நம்ம வேக வைக்கும்போது சீக்கிரமாக வேகும். இப்போ இது நல்லா ஊறிடுச்சுங்க பருப்பு. இதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு இதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கலாம். இப்போ எந்த கப்பில் பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி வச்சுட்டு இதை அடுப்பில் வச்சு ஒரு மூணு விசில் வரைக்கும் வச்சு எடுத்துக்கலாம். இது வேகட்டும். அதுங்களை நம்ம வந்து மாவு வந்து அரைச்சிக்கலாம். இப்போ அரிசி உளுந்து பார்த்திங்கன்னா சரியாக ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு இந்த அரிசி உளுந்தை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி மாவை நல்லா எல்லாம் மையிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குருணையாக இருந்தால் பரவாயில்ல. இதுக்கு ரொம்ப நம்ம வந்து நைஸாக அரைக்கணுங்கிறது இல்லை. இப்போ இந்த மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு ரெண்டு சிட்டிகை அளவு உப்பு, ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஒருவேளை மாவு உங்களுக்கு அரைக்கும் போதே கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி அரைக்கும் போது எந்த அளவுக்கு முடியுதோ அந்த அளவுக்கு பார்த்து கொஞ்சம் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த மேல் மாவு வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். சரியாக மூணு விசிலுக்கு அப்புறமா அதோடைய ப்ரெஷர்லாம் தானாக போனதுக்கப்புறமா நான் எடுத்திருக்கேன். இப்போ கடலைப்பருப்பை எடுத்து மசிக்கும் போது பாருங்கள், நல்லா மசியுது. இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ இதில் எக்ஸ்ட்ராவாக தண்ணி இருக்குது. அந்த தண்ணியை நம்ம வந்து ஒரு கப்பில் வடித்து எடுத்துக்கலாம். இப்போ கப்பில் வடித்து எடுத்தாச்சு. இப்போ அடுத்தது அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் எந்த கப்பில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சு அந்த பருப்பு வடித்த தண்ணியவே நம்ம வெல்லத்தை கரைக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா நீங்கள் நார்மல் தண்ணி கூட சேர்த்து வெல்லத்தை கரைச்சிக்கலாம். அரை கப் தண்ணி ஊற்றுனீங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. வெல்லம் நல்லா முழுமையாக கரையட்டும். நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இதை வேறொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துட்டு மறுபடியும் அதே பேனில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். ஏன்னா வெல்லத்தில் சின்ன தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டிட்டு தான் நீங்கள் சேர்க்கணும். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்தலாம். இப்போ இந்த வெள்ளை தண்ணியில் நம்ம வேக வச்சு வச்சுருந்த கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். கடலை பருப்பை நம்ம மசிச்சுட்டும் சேர்க்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி சேர்த்ததுக்கு அப்புறமா கூட நம்ம கரண்டி வச்சு மசிச்சு விடலாம். இல்லை இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசிக்கிறது நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அதை வச்சு கூட நல்லா இந்த மாதிரி மசிச்சு எடுத்துக்கலாம். ஒன்று ரெண்டு பருப்பு தெரிகிற மாதிரியே மசிச்சுக்கோங்க. அப்போ தான் அது வந்து நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படும்போது அதோடைய சுவை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட ஒரு சிட்டி அளவு மட்டும் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு மூணு நாலு நிமிஷம் மிதமான தீயிலே வச்சு கலந்து விட்டிங்கன்னா நல்லா கெட்டியான பதத்துக்கு மாறி வரும். அப்போ இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு மூணு ஏலக்காயோட ஒரு டீஸ்பூன் சர்க்கரை சேர்த்து அரைச்சி அந்த பொடியை சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ஏலக்காய் பொடி இருந்தால் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தொடர்ந்து மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர திரண்டு வரும். இந்த பதம் வர வரைக்கும் நீங்கள் கலந்து எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். ரொம்ப மாவு லூஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு உருண்டை பிடிக்க வராது. இப்போ இந்த பதம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே அந்த பேனில் நல்லா பரப்பி விட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதும் ஒரு முறை அதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் கையில் லேசாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம வந்து உருட்டி வச்சுக்கலாம். நம்ம எடுத்திருந்த பூர்ணத்துடைய அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு உருண்டை வரும் இந்த அளவுக்கு. இப்போ இதை உருட்டி மொதல் நம்ம ரெடியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து உருட்டி எடுத்தாச்சு. இப்போ அடுத்ததாக நம்ம மேல் மாவை எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம உருட்டி வச்சுருக்க உருண்டை எடுத்து மாவில் வந்து போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த உருண்டையை அப்படியே மேலே வந்து மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றி விடுங்க. இல்லைன்னா அப்படியே நீங்கள் வந்து மாவில் பெரட்டிட்டு இந்த மாதிரி எடுத்து எண்ணெயில் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கணும். நீங்கள் இந்த மாதிரி கையிலையும் எடுத்து போடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோக் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதுலேயும் நீங்கள் இந்த மாதிரி உருண்டையை எடுத்துட்டு எண்ணெயில் போடலாம். எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க.
நீங்கள் உருண்டை எடுக்கும்போது மாவை இந்த மாதிரி லைட்டாக வலிச்சு விட்டுட்டு எடுத்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு உருண்டையாக வரும். இப்போ அடுத்ததாக பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதே மாதிரி ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து மேல் மாவில் நல்லா பெரட்டி எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு ஒரு உருண்டை சேர்க்கறதுக்குள்ளே ஒரு ஒரு உருண்டை நல்லா உங்களுக்கு ஃப்ரை ஆயிரும். அதே மாதிரி ஒன்று நீங்கள் நல்லா செவந்து அது நல்லா ஃப்ரை ஆகி கோல்டன் கலர் வந்துருச்சுன்னா எடுத்துருங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா கரெக்டாக அது வெந்து வரும். லைட்டான கோல்டன் கலர் வந்தால் போதும். ரொம்ப கலர் மாறுற வரைக்கும் நம்ம பொரிக்க தேவையில்லை. ஏன்னா உள்ள பூர்ணம் வந்து ஆல்ரெடி வெந்தது தான், மேல் மாவு மட்டும்தான் வேகணும். இந்த மாதிரி நீங்கள் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நல்லா மேலே மொறு மொறுன்னு உள்ள சுவையான பூரணத்தோட சூப்பரான ஒரு சுழியம் வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக வீட்டில் பண்டிகை நாட்களில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு சூப்பரான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.